ஓம் ஔம் சிவாய நம. ஓம் ஐம் சிவாய நம. ஓம் கௌம் சிவாய நம. ஓம் ஸ்ரீம் சிவாய நம. ஓம் ஹ்ரீம் சிவாய நம. ஓம் ஓம் நம ஸ்ரீ சிவாய நம. ஓம் க்ளீம் சிவாய நம. ஓம் நம சிவாய. ஓம் சிவாய நமவாய நம சிவாய நம சிவாய சிவாய நம. ஓம் ஓம் சௌம் ஓம் ஔம் ஓம் ஔம் ஓம் ஐம் ஓம் கௌம் சிவாய நம. ஓம் ஸ்ரீம் சிவாய நம. ஓம் ஹ்ரீம் சிவாய நம. ஓம் ஓம் சிவாய நம. ஓம் க்ளீம் சிவாய நம. 1501 ஐந்தாம் தந்திரம் 11வது பிரிவு சர்புத்திர மார்க்கம். இறைவனை உண்மையான தந்தையாக பாவித்து அவனை அடைகின்ற வழிமுறையை பற்றி திருமூலர் சொல்கிறார். சக்தியானது ஆன்மாவிற்குள் நிலை பெற்று இருக்கும் இறைவனை தந்தையாக பாவிக்க வேண்டும். அவர் தன்னை மகனாக பாவிக்கின்ற வழிமுறை தான் இறைவனை அடைவதற்கு மூல காரணமாக செயல்படுகின்ற வழிமுறையை சொல்லுகிறேன். அதனால இறைவனை தந்தையாகவும் தம்மை மகனாகவும் நினைத்தால்தான் இந்த வழிபாட்டில் ஒரு முறை உத்தி. உடல் இருக்கும் வரை நிலை பெற்று வாழ்கின்ற உலகத்தவர்களே, நீங்கள் எல்லாம் கேளுங்கள். கருவிலேயே நிலை பெற்று வருகின்ற பாசத்தலைகள் எல்லாம் நீக்கி இறைவனை அடைவதற்கு அவனை இரண்டு கைகளையும் ஒன்றாக கூப்பி தொழுது வணங்கி அவனை நினைத்து கொண்டே இருப்பதில் நிலை பெற்று தினந்தோறும் அதன் மூலம் கிடைக்கின்ற பேரின்பத்தை அனுபவித்துக் கொண்டே இருங்கள் என்று திருமூலர் சொல்கிறார். திருமண்ணும் சல்புத்திரமார்க்க சரிதை ஒரு மண்ணி வாழும் உலகத்தீர்க்கேன்மின் கருமண்ணு பாசம் கை கூப்ப தொழுது விருமண்ணு நாள்தோறும் இன்புற்று இருந்தேன். தங்களால் இயன்றவரை தீபங்களை ஏற்றி வைத்தல், நறுமணமிக்க மலர்ந்த மலர்களை கொய்து சாற்றுதல், இறைவன் இருக்கின்ற இடங்களை சாணி பூசி மெழுகி அந்த இடத்தை சுத்தமாக வைத்தல், இப்படி இறைவனின் புகழ்களை பாடி வாழ்த்துதல், இறைவன் அமர்ந்து வருகின்ற பல்லக்கு சேவை செய்வதற்கு பல்லக்கின் கைகளை பற்றி கொண்டு வலம் வருதல், இப்படி பலவிதமான அபிஷேக பொருள்களை எல்லாம் கொண்டு அபிஷேகம் செய்து முதற்கொண்டு கோயில்களுக்கு தேவையான தொண்டுகளில் எல்லாம் தங்களால் இயன்ற அளவு பணிபுரிவது, இதெல்லாம் இறைவனை எஜமானராகவும் தம்மை அடியாராகவும் பாவிக்கின்ற வழிமுறை என்று திருமூலர் சொல்கிறார். எளியன தீபமிடல் அலர் கொய்தல் அலியின் மெழுகல் அது தூத்தல் வாழ்த்தல் பலிபணி வற்றல் பன்மனம் பன்மஞ்சனமாதி தலி தொழில் செய்வதுதான் தாச மார்க்கமே.
அதுவும் இதுவும் ஆதியாக இருக்கின்ற பரம்பொருள் என்று நினைத்து கொண்டு பரந்து விரிந்து இருக்கின்ற உலகில் இதுவே இறைவனை அடையும் வழி என்று எடுத்துக்கொண்டு அதன் மூலம் இறைவனை அடைய முயற்சி செய்கின்றவர்கள் யாரும் இல்லை. அப்படி இல்லாமல் தங்களுக்கு விதிக்கப்பட்ட வழியிலே சென்று தமக்குள் மறைந்து இருந்து தம்மை ஆளுகின்ற இறைவனை அடியவராக தேடி அடைகின்ற வழிமுறை விதி என்று கடைபிடிக்கின்றவர்களின் மனதிலிருந்து ஆசைகளை அழித்து இறைவனிடம் சேர்கின்ற வழிமுறை இதுதான். அதனால இது விதி என்று நினைத்து கொண்டு செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பாவாக இறைவன் நினைக்க வேண்டும். அது இது ஆதி பரமன் அகல, அது இது ஆதி பரமன் என்றகலம் இது வழி என்று அங்கு இறைஞ்சினர் இல்லை. விதி வழியே சென்று வேந்தனை நாடும் அது விதி நெஞ்சில் அழிகின்றவாறே. காலையிலும் மாலையிலும் மனதாலும் அதன் பிறகு அதற்கு ஏற்றபடி உடலாலும் வழிபாடு செய்ய வேண்டும். சிந்தித்துக் கொண்டே இருக்க வேண்டும். எப்போதும் எமக்கு எஜமானன் இறைவன் தான், அவன் ஒருவன் தான் என்பதை நினைக்க வேண்டும். அதனால் அவன் அருள்வான் என்ற நம்பிக்கை வேண்டும். அவனுடைய திருவடிகளெல்லாம் போற்றி வணங்க வேண்டும். வானவர்களுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கின்ற இறைவனை தினந்தோறும் இப்படி நான் போற்றி வணங்குவது எல்லாமே இறைவனை எஜமானராகவும் எம்மை அடியவராகவும் பாவிக்கின்ற வழிமுறைப்படியே ஆகும் என்று திருமூலர் சொல்கிறார். அந்திப்பன் திங்களதன் பின்பு ஞாயிறு சிந்திப்பன் என்று ஒருவன் செழிகழல் வந்திப்பன் வானவர் தேவனை நாள்தோறும் வந்திப்பது எல்லாம் வகையின் முடிந்தே. அனைத்திற்கும் எஜமானனாகிய இறைவனை அடிய வானவர்கள் ஆயிரம் விதமான பெயர்களை சொல்லுகிறார், போற்றுகிறார். தமது எண்ணத்திற்குள் வைத்து நினைந்து உள்ளம் மகிழ்ந்து தமக்குள் நிற்கின்ற அவனது திருவடியை தொழுவார். தமது கண்ணுக்கு கண்ணாக இருப்பவன் அவனே என்று எண்ணுகின்ற அவர்களுக்கு உள்ளே இருந்து லயிக்கின்ற இசையை போல அந்த இறைவன் மாபெரும் அன்பு காட்டி அவர்களை அரவணைத்து நிற்கின்றான். அண்ணலை வானவராயிரம் பேர் சொல்லி உண்ணுவர் அருள் மகிழ்ந்து அடி தோழ கண்ணவன் என்று கருதும் அவர்கட்கு பண்ணவன் பேரன்பு பற்றி நின்றானே. இறைவனை போற்றி பாடியும் மந்திரங்களை ஜபித்தாலும் பூஜை செய்தாலும் அதிக அளவில் மலர்களை கொய்து வந்து சாற்றினாலும் பாசி படிந்த குளத்தில் விழுந்த கல்லை போல மனம் மாயையில் மூழ்கி இருக்கிறது. இந்த நிலையை பார்த்தால் மாசு மறு எதுவும் இல்லாத தூய்மையான ஜோதியாக நீல நிற கழுத்தை கொண்டு அனைத்திற்கும் எஜமானராக இருக்கின்ற இறைவனை தங்களின் தூய்மையான அன்பில் வைத்து இருக்கும் எண்ணத்தை அவர்கள் அறியாமல் இருக்கிறார். திருமூலர் சொல்கிறார். வாசித்தும் பூசித்தும் மாமலர் கொய்திட்டும் பாசி கோலத்தில் வீ கல்லாமனம் பார்க்கில் மாசற்ற ஜோதி மணி விடற்று அண்ணலை நேசத்திருத்த நினைவறியாரே.
இறைவன் இருக்கின்ற உலகத்தை சார்ந்தே இருக்கின்ற நிலை முதலாகிய சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுச்சியம் இப்படி நான்கு விதமான முக்திக்கான நிலைகள் இறைவனை அடைவதற்கு சரியை முதலாகிய சரியை, கிரியை, யோகம், ஞானம் இப்படி நான்கு விதமான முறைகளால் நாம் பெறலாம். இறைவன் இருக்கின்ற உலகத்தை சார்ந்தே இருக்கின்ற நிலை பற்றி அதன் மூலம் இறைவனுக்கு அருகில் இருக்கின்ற நிலை சரியை தொடர்ந்து முறைப்படி செய்து கொண்டு இருப்பதால் நமக்கு கிடைக்கும் என்று நம்ப வேண்டும். இறைவன் இருக்கின்ற மாபெரும் உலகத்தையே சேர்ந்து இருந்தால் அதற்கு அடுத்த நிலையாகிய இறைவனுடைய உருவத்தையே பெறுகின்ற நிலையை அடைவதற்கு அதுவே வழியாக இருக்கும். அப்போது இந்த பரந்து விரிந்த உலகங்கள் அனைத்திலும் இருக்கின்ற வடிவங்களில் இல்லாத பரம்பொருளின் ஒளி உருவத்தோடு அவருடனே எப்போதும் இருக்கின்ற சாயுச்சிய நிலையும் கிடைக்கும் என்று திருமூலர் சொல்கிறார். சாலோகமாதி சரிதாதியில் பெரும் சாலோக சாமீபந்தங்கும் சரிதயாம் ஆலோகம் சேரில் வழியாகும் சாரூபம் பாலோகமில்லா பரனுரு ஆகுமே. சாலோகம் அப்படின்னு சொன்னா இறைவன் இருக்கும் இடத்தில் அவனோடு இருக்கும். சாமீபம் என்று சொன்னால் இறைவனுக்கு பக்கத்திலே அமர்ந்து நெருக்கமாக வாழும். சாரூபம் என்று சொன்னால் இறைவனுக்கு பிரதிநிதியாக செய்வதை ஏற்றுக்கும். சாயுச்சியம் என்று சொன்னால் இறைவனோடு எப்போதும் சேர்ந்து இருக்கும். சரியை கோயில்கள் செய்வது, பூஜைகள் செய்வது கிரியை, மந்திரம் சொல்லி சக்கரங்கள் வைத்து வழிபடுவது யோகம், தியானம் தவம் செய்வது, ஞானம் அனைத்திற்கும் மேலான நிலையில் சலனங்கள் இன்றி இருக்கும் என்று நான்கு வகையை நாம் பார்க்கலாம். சமயம் எனப்படுவது கிரியையில் தன் மனதையே இறைவன் இருக்கின்ற கோயிலாக மாற்ற வேண்டும். அதன் மூலம் இறைவன் இருக்கின்ற இடத்தை சார்ந்தே இருக்கின்ற சாலோக நிலையை அடைவது. சமயத்திலே மனித உயிர்களுக்கு என்று வகுக்கப்பட்ட வழிமுறைகளாக இருப்பது தானே கோயிலாக வைத்து உள்ளே இருக்கின்ற இறைவனுக்கு செய்கின்ற கிரியை அந்த விசேஷத்தினால் இறைவனுக்கு அருகிலே இருக்கின்ற சாமீப நிலையை அடைவது. அந்த சமயத்தின் மூலமே தாம் யாராக இருக்கின்றோம் என்று அறிய வேண்டும். அதில் தெளிவை பெறுவது சரியை, கிரியை, யோகம் ஆகிய மூன்று விதமான முறைகளாலும் சாலோகம், சாமீபம், சாரூபம் இந்த மூன்று முக்திக்கான நிலைகளை அடைவதாகும். சமயத்தில் அபிஷேகம் என்பது தானே இறைவனாக இருக்கின்றதை உணர்ந்த ஞான முறையில் அவருடனே எப்போதும் சேர்ந்திருக்கின்ற சாயுச்சிய நிலையை அடைவதாகும் என்று திருமூலர் சொல்கிறார். சமயங்கிரிதையில் தன்மானம் கோயில் சமயம் அணுமுறை தானே விசேடம் சமயத்து மூலந்தானை தேரல் மூன்றாம் சமயாபிடேகன் தானான் சமாதியே. மனதையே இறைவன் இருக்கின்ற கோயிலாக மானசீகமாக அமைத்து சரியை முறையை பின்பற்றுவது இறைவன் இருக்கின்ற உலகத்தையே சார்ந்திருக்கின்ற நிலை. மனதுக்குள் இருக்கின்ற இறைவனுக்கு பூஜைகள், மந்திர உச்சாடனங்கள் செய்து கிரியை முறையை பின்பற்றுவது இறைவனுக்கு அருகிலேயே இருக்கின்ற நிலை. தமக்குள் இருக்கின்ற ஆன்மா இறைவன் என்று அறிந்து கொள்ள வேண்டும். அவனையே தியானம் செய்கின்ற யோக முறையை பின்பற்ற வேண்டும். இறைவனுடைய உருவத்திலேயே இருக்கின்ற நிலைதான் இந்த தியானம். தமக்குள் இருக்கின்ற ஆன்மாவாகிய இறைவனை உணர்கின்ற ஞான முறையை அடைவது இறைவனுடனே எப்போதும் சேர்ந்திருக்கின்ற சொல்லுகிறார்.
உலக பற்றுக்கள் ஆன்மாவாக இருக்கின்ற உயிர்களுக்குள் மாயையால் மறைத்திருக்கும் இறைவனை அடைய வேண்டும் என்று சரியை கிரியை யோகம் ஞானம் இதன் மூலம் சாதகம் செய்ய வேண்டும். உயிர்களுக்கு இந்த உலகத்திலேயே இறைவன் இருக்கின்ற இடத்திற்கு அருகிலே செல்லுகின்ற நிலை கிடைக்கும். அந்த ஜாதகத்தை தொடர்ந்து செய்யும் போது உலக பற்றுகள் சிறிது சிறிதாக விலகி இறையருள் பெருகி தம்மை அதுவே இந்த உலகத்திலே இறைவனுக்கு மிகவும் அருகில் செல்லுகின்ற நிலையை கொடுக்கும். அந்த நிலையிலும் தொடர்ந்து ஜாதகத்தை செய்யும் போது உலக பற்றுக்களானது நீங்கும். இறைவனின் மேல் பற்று கொள்ளும்படி சிவமாகவே தம்மையும் ஆகும்படி செய்யும். இந்த உலகத்திலேயே இறைவனின் ஒளி உருவத்தை பெறுகின்ற நிலையை கொடுக்கும். அந்த நிலையிலும் மேன்மை பெற்று ஜாதகத்தை தொடரும் போது பற்றுகள் அனைத்தும் முழுவதுமாக நீங்கி முக்திக்கு எல்லையாக இருக்கின்ற இறைவனிடம் சென்று சேரும்படி செய்து இறைவனுடனே எப்போதும் இருக்கின்ற நிலையை நமக்கு தரும் என்று திருமூலர் சொல்கிறார். பாசம் பசுவானதாகும் இச்சாலோகம் பாசமருளானதாகும் இச்சாமீபம் பாசம் சிவமானதாகும் இச்சாரூபம் பாசம் கரைபதி சாயிச்சியம் ஆமே. நிலை பெற்ற இறை உருவம் என்பது சாதகர்கள் அட்டாங்க யோகத்தில் 8வது யோகம் சமாதி நிலை. நிலை பெற்ற உண்மை வழி முறையாக இருக்கின்ற இறைவனை அடைகின்ற ஞான வழிமுறை தவிர வேறு எதனாலும் பக்தர்களுக்கு இந்த சமாதி நிலை கிடைக்காது. இந்த சமாதி நிலை அடைந்த பக்தர்கள் உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் இறைவனையே நினைத்து செயலாற்றி கொண்டிருக்கிற சித்த நிலை பெற்ற சாதகராக ஆகிவிடுவார். இதன் பயனால் இந்த உலகத்திலேயே இந்த பக்தர் தாமே ஒரு குற்றமும் இல்லாத தூய்மையான யோகத்தின் வடிவமாக வீற்றிருப்பார். தங்கிய சாரூபம் தான் எட்டாம் யோகமான் தங்கும் சன்மார்க்கம் தனிலன்றி கை கூடாம். பங்கத்து ஊடல் சித்த சாதனராகுவரிங்கு இவராக விழியற்ற யோகமே. இறைவன் இருக்கின்ற தர்ம உலகத்தை பக்தர் சார்ந்து இருக்கும் போதே அங்கே வீற்றிருக்கின்ற இறைவனுக்கு சார்ந்து பூசியது போல அண்டத்தில் இருக்கின்ற அனைத்து உலகங்களும் சுற்றி இருக்கும். அதுபோலவே அங்கு புகுந்த பக்தரையும் சுற்றி இருக்கும்படி ஆகிவிடும். அதுபோல பக்தர் தமக்கு கற்றுக் கொடுக்கும் இறைவனை உணர்ந்த ஞான குருவின் இடத்திற்குள் நுழைந்த போதே கைலாய மலையில் வீற்றிருக்கின்ற இறைவனின் ஒளி பொருந்திய உருவமாகவே பக்தரும் ஆகிவிடுவார். சாயில லோகத்தினை சார்ந்த பொழுதே கைலமது ஆகும் சராசரம் போல பயிலும் குருவின் பதிவுக்க போதே கைலை இறைவன் கதிர் வடிவாமே. என்ன சொல்லுமாவா? சொல்லு சொல்லு.
கண்ணாடி விட்டுட்டு போயிட்டேன் நான் பார்க்கல.
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
சரி, ஓகே.
சைவம் என்று அறியப்படுகின்ற தர்மத்தில் இறைவனுடன் நெருங்கிய உறவினர் போல தாமும் ஆவது சாலோகம் என்னும் முதல் நிலை. ஆக தர்மத்திலே இறைவனுடன் நெருங்கிய உறவினர் போல இருக்க வேண்டும், அதான் சாலோகம். இந்த நிலையை அடைவதற்கு அந்த வழிமுறையின் மூலம் இறைவனை அறிந்து கொண்டு இறைவனை மிகவும் நெருங்கி அவரையே சார்ந்திருப்பது சாமீபம் என்னும் இரண்டாவது நிலை. அந்த தர்மத்திலேயே சிவ பரம்பொருளை அறிந்து அடைந்த பிறகு தாம் எனும் எண்ணத்தை சார்ந்து இருப்பதை நீக்கிவிட்டு தாமே சிவமாக இருப்பதை உணர்ந்து சிவ உருவத்திலேயே இருப்பது சாரூபம் மூன்றாவது நிலை. அந்த தர்மத்தின் பயனால் சிவ பரம்பொருளின் மேலான பேரின்பத்தை பெற்று அதிலேயே மூழ்கி இறைவனுடனே எப்போதும் சேர்ந்து இருப்பது சாயுச்சியம் என்னும் நான்காவது நிலை. சைவம் சிவனுடன் சம்பந்தமாவது சைவந்தனை அறிந்தே சிவம் சேருதல் சிவன் சாருதல். சைவ சிவன் தன்மை சாராமல் நீ முதல் சைவ சிவானந்தம் சாயுச்சியமாமே. இறைவனுடன் எப்போதும் சேர்ந்தே இருக்கின்ற நிலை, இறைவனுடன் லயித்திருக்கின்ற ஆழ்நிலை, மூழ்கி இருந்தாலும் நினைவு உலகத்திலும் விழிப்பு நிலையில் இருப்பது சாலோகம் என்னும் முதல். இந்த நிலைக்கு உதவுகின்ற பேரமைதி என்னும் நிலையிலேயே தங்கியிருப்பது சாமீபம் இரண்டாம். இந்த நிலையில் தாமே சிவமாகி இறைவனின் எல்லையில்லாத ஒளி உருவத்தை பெற்றிருப்பது சாரூபம் என்றும் மூணாவது நிலை. அந்த நிலையில் மனதிற்குள் இறைவனின் பேரின்பத்தில் மூழ்கி இருந்து அவனின் அளவில்லாத சக்தியை அனுபவித்துக் கொண்டே இருப்பது சாயுச்சியம் என்னும் நான்காவது நிலை. சாயுச்சியம் அஞ்சா கிராதீஞ்சாருதல் சாயுச்சியமும் உபசாந்தத்துவந்தங்குதல் சாயுச்சியம் அஞ்சீவமாதல். இருட்டறை மூளை இருந்த குமரி, இருட்டறை மூளை இருந்த குமரி, குருட்டு கிழவனை கூடல் குறித்து குருட்டினை நீக்கி குணம்பல காட்டி மருட்டி அவனை மனம் புனன் தாலே. மாயை என்னும் இருளில் இருக்கின்ற உடம்பிற்கு மூலாதாரத்தில் வீற்றிருக்கின்ற அருள் சக்தி மாயை மறைத்து இருப்பதால் உண்மை தெரியாமல் இருக்கின்ற பல பிறவி எடுத்த ஆன்மாவோடு ஒன்றாக சேர்வது அருள் கருணையுடன் அந்த ஆன்மாவின் மாயையை நீக்கி நன்மையான உண்மைகளை பலவிதங்களில் உணர வைக்க வேண்டும். பேரின்பத்தில் ஆன்மாவை மயங்க வைத்து பல பிறவி எடுத்த ஆன்மாவோடு கலந்து நின்று ஆன்மாவோடு சேர்ந்து இருந்தால் அம்மா பார்வதி என்று சொல்லுகிறார். நல்ல சுவையோடு இனிமையான தண்ணீர் எந்த திசையில் இருக்கிறது என்பதை சிந்தித்து பார்த்தால் மேலிருந்து வருகின்ற ஆற்று தண்ணீராகவே அதை அறிந்தவர்களுக்கு நல்ல நீராகவே அது இருக்கும். ஆற்று தண்ணீரை பார்த்தா அது நல்ல நீராக தான் இருக்கும் நம்ம நினைக்கிறது. அப்போது சேர்ந்திருக்கின்ற ஆற்று தண்ணீர் கிணற்றில் சேர்க்கும் முறை அறிந்தவர்களுக்கு ஓடுகின்ற ஆற்று தண்ணீரினால் பயிர்களுக்கு நீர்ப்பாசனம் செய்து விவசாய நிலத்தில் பயிர்களை வளர்க்கும் முறை அதுதான். ஆற்று தண்ணீரை கிணற்றிலே சேர்த்து வைத்தல் தான் பாசன முறை என்று ஒரு பாசன முறையை பற்றி சொல்கிறார். தீம்புணலான திகையது சிந்திக்கில் ஆம்புணலாய் அறிவார்க்கு அமுதாய் நிற்கும். தேம்புணலான தெளிவறிவார்கட்கு கோம்புணலாடிய கொல்லையும் ஆமே.
மாயையை நீக்கிவிட்டு தாம் எடுக்க வேண்டிய எண்ண முடியாத பிறவிகளை அந்தந்த பிறவிகளை எடுக்காமலேயே கடந்து போகும்படி செய்து இறையருளானது எப்போதும் தம்மை விட்டு நீங்கிவிடாதபடி ஆதி பரம்பொருள் அருளி தனக்கென்று ஒரு பெயருடன் அகங்காரம் நீங்காமல் இருக்கின்ற வானவர்களின் அரசன் இறைவனோடு எப்போதும் சேர்ந்தே இருக்கும்படி செய்ய வேண்டும். என்ன வேண்டுமென்றாலும் அதை பெற்றுக்கொண்டே இருக்கின்ற நிலையில் நீங்கி விடாதபடி பேரின்பத்திலேயே இந்த உலகத்தில் தாம் இருக்க வேண்டும். தாம் செய்து கொண்டிருக்கின்ற சாதகத்தை தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கும்படி செய்வதுதான் இறை சக்தி என்று திருமூலர் சொல்கிறார். இருள் நீக்கி என்னில் பிறவி கடத்தி அருள் நீங்கா வண்ணமே ஆதி அருளும் மருள் நீங்கா வானவர் கோனோடும் கூடி பொருள் நீங்கா இன்பம் போயில் தானே. மாயையால் சூழப்பட்டிருக்கின்ற அறையாகிய உடம்பிற்குள் மறைந்து இருக்கின்ற உண்மை பொருளை தேடி அடைந்தால் இரண்டு அறையில் தம்மை சுற்றி இருக்கின்ற பொருள்களை காண்பிக்கும் விளக்கு இருக்கும். அதுபோல மூலாதாரத்தில் இருக்கின்ற சோதியை நம்முடைய சாதகத்தின் மூலம் ஏற்றி வைக்க வேண்டும். மாயை சூழ்ந்த மயக்கத்தில் இதுவரை வெளிப்படாமல் இதய தாமரையாகிய மாபெரும் மலரில் வீற்றிருக்கின்ற குருநாதன் இறைவன் வெளிப்படுவான். அவரே அருள் சூழ்ந்து இருக்கின்ற தாயாகவும் இருப்பார். இருள் சூழ் அறையில் இருந்தது நாடில் பொருள் சூழ் விளக்கது புக்கு எரிந்தா போல் மருள் சூழ் மயக்கத்து மாமலர் நந்தி அருள் சூழ் இறைவனும் அம்மையும் ஆமே. அருள் சக்தி வருகின்ற வழியின் முறையை கடைபிடிக்க வேண்டும். அதன்படியே நடக்கின்ற பக்தர்கள் அந்த முறையை கடைபிடிப்பதின் மூலம் பிறவிக்கான வினைகளை அறுத்து பிறவியில்லாத நிலையை எப்படி பெறும் எனும் ஞானம் இல்லாதவர்களாக இருக்கின்றார். அருள் சக்தி வருகின்ற வழியின் முறையை கடைபிடிக்க வேண்டும். அதன்படியே நடந்து பிறவிக்கான வினைகளை அறுக்க வேண்டும். பிறவி இல்லாத நிலையை பெறுகின்ற ஞானத்தை தமது இடைவிடாத பக்தியினால் சாதகத்தினால் சாதகர்கள் அறிந்து கொண்டு விட்டால் இனி பிறக்க வேண்டிய பிறவி என்ற ஒன்று எதுவும் அவர்களுக்கு இல்லை. கன்னித்தூரை படிந்து ஆடிய ஆடவர் கன்னித்தூரை படிந்து ஆடும் கருத்திலர் கன்னித்துறை படிந்து ஆடும் கருத்து உண்டேல் பின்னை பிறவி பிரிதில்லை தானே. சிவந்த மேனியில் அருளை வழங்குவன், கரிய மேனியில் மாயையால் மறைக்கின்றவன், வெள்ளை மேனியில் அண்ட சராசரங்களிலும் ஜோதியாய் பரவி இருக்கிறவன் இறைவன். நன்மையை தருவான், பச்சை மேனியில் ஆன்மாக்களை காப்பான். இப்படி பலவிதமான தன்மைகளை கண்டு உணர்ந்து கொண்டால் அவர்கள் கண்ட தன்மையிலேயே அருளை வழங்குவான் இறைவன். கருமை நிறம் கொண்டு அகங்காரத்தை இல்லாமல் செய்கிறான். யானையின் தோல் போன்ற ஆணவத்தை உரிக்கிறான். தம்மேல் போர்த்திக் கொண்டு நெருப்பு கனலை கையிலே கொண்டு பிறவிகளையெல்லாம் அறுக்கிற அந்த சிவனையும் மறக்கலாமா? முக்தியை தருபவன் அவன் அல்லவா என்று நினைத்து அவனை உணர்ந்து அவன் மேல் பேரன்பு கொள்ளுங்கள் மக்களே. செய்யன் கரியன் வெளியனால் பச்சையன் எய்த உணர்ந்து.
அவர் எய்தும் இறைவனை மையன் கண்ணற பகல் துரி போர்த்த வெங்கையன் இவன் என்று காதல் செய்வீரே என்று சொல்லி, ஓம் சிவ சிவாவா சிவரூபி வாவா தென்கிளி வா ஜெயங்கொல்ல பிரபஞ்சம் வாவா ஐயும் செய்யும் காமனையும் தான் வென்ற ஈஸ்வரா வாவா. ஓம் திருமூலர் போற்றி, திருமூலர் போற்றி. ஓம் திருமூலர் வாழ்க, திருமூலர் வாழ்க. ஓம் திருமூலர் வாழ்க, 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 ஓம் திருமூலர் வாழ்க. ஓம் சிவ சிவாவா சிவரூபி வாவா தெங்கிலி வா ஜெயங்கொல்ல பிரபஞ்சம் வாவா ஐயும் செய்யும் காமனையும் தான் வென்ற ஈஸ்வரா வாவா. ஓம் நம சிவாய. 1520 பாடல்களோடு நிறைவு செய்கிறோம். மீண்டும் ஒரு இடைவெளிக்கு பிறகு சந்திப்போம். நன்றி, வணக்கம், நன்றி, நமச்சிவாயா.